கடமையாக பணிபுரியும் காவல்துறையினருக்கு
இந்த வீடியோ
சமர்ப்பணம். சார், நேற்று கோர்ட்டுக்கு கண்ணியம் போகல சார், கடமை தான் போயிருந்தாரு.
சொல்லுங்க.
அங்கே ஏதோ கேஸ்ல இவர் போய் ஏதோ பேசியிருக்காரு போல, அதைத்தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.
இவருக்கு எதுக்கு வேண்டாத வேலை? வேற ஒரு கேஸ்ல எதுக்கு தலையிடுறாரு? அப்படி என்னதான் பேசினாரு
தெரியல சார்.
இந்த ஸ்டேஷன்லயும் நான் எல்லாத்தையும் பார்க்கணும், கோர்ட்டுக்கும் நான் தான் போய்.
சொல்லுங்க.
சார், இந்த கேஸ் அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியும் இது இருபத்தி ஆறாம் தேதியும் தள்ளி வச்சிருக்காங்க சார்.
அதெல்லாம் இருக்கட்டும், உட்காருங்க. நேற்று கோர்ட்ல ஏதோ ஒரு கேஸ்ல என்னமோ பேசுனீங்களாமே, என்ன பேசுனீங்க?
அது ஒன்றும் இல்லை சார், நேற்று ஒரு கேஸில் ஒருத்தன் பொய் சொல்கிறான்னாங்க. இல்லை இல்லை, அவன் உண்மையை மறைக்கிறான்னு நான் சொன்னேன் சார்.
சார் ரெண்டும் ஒண்ணு தானே சார்?
அதானே, ரெண்டும் ஒண்ணு தானே?
இல்லை சார், ரெண்டும் வேற வேற.
இல்ல சார், இவர் அவரையும் குழப்பிக்கிட்டு நம்மளையும் குழப்புறாரு சார்.
கட்டுப்பாடு இருங்க. கடமை என்ன வேற வேற?
சொல்றேன் சார். மேடம் ஒரு அக்யூஸ்டை கொண்டு கோர்ட்டுக்கு போகும்போது தப்பிச்சு ஓடிட்டான்னு வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க, உங்ககிட்ட இருந்து வேணா தப்பிச்சு ஓடுவான், ஆனா என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட முடியாது.
இப்ப அது முக்கியம் இல்ல, நீங்க சொல்ல வந்தது தெளிவா சொல்லுங்க.
இப்போ சொல்றேன் சார், ஒரு அக்யூஸ்டு தப்பிச்சு ஓடி போயிட்டு லெஃப்ட்ல திரும்பிட்டான் சார். அந்த இடத்துல ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். நம்ம போய் கேட்குறோம், ஏன்பா இந்த பக்கம் யாருன்னா போனாங்களா அப்படின்னா அவன் தெரியல அப்படின்னா உண்மையை மறைக்கிறான்னு அர்த்தம். அதே அவன் ரைட்ல போனான் அப்படின்னு நம்ம கிட்ட சொன்னா பொய் சொல்றான்னு அர்த்தம். ஸோ பொய் சொல்றதுக்கும் உண்மையை மறைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு கோர்ட்ல சொன்னேன் சார். எல்லாரும் செம்ம பாராட்டு சார் எனக்கு.
ஆமா இல்ல, இதெல்லாம் நல்லா பிரில்லியண்டா தான் பேசுற. ஆனா நம்ம ஸ்டேஷன்ல தான் சரியா வேலை செய்யறது இல்ல.
சரி சரி, போய் வேலையை பாருங்க.
ஓகே சார், சொல்லு.
சார் என்னோட அஷ்டம் சார், அவன் மேலே கேஸ் கொடுத்தா வந்திருக்கேன்
கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க.
சார். ரெண்டு பேருமே எழுதணுமா இல்லை ஒருத்தர் எழுதுனா போதுமா சார்?
உங்களை பார்த்தாவே அக்யூஸ்ட் மாதிரி தாண்டா இருக்கு. ஒருத்தர் எழுதுனா போதும்.
ரெண்டு பேரில் யார் எழுதுறா நீங்களே சொல்லுங்கள் சார்.
யார் உதவாங்கினது உங்க ரெண்டு பேர்ல?
நான் தான் சார்.
இவன் தான் சார்.
அப்போ நீயே எழுது.
சார் எனக்கு எழுத தெரியாது சார்.
வாய் மூடு. ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் எழுதி தொலைங்கயா.
என்ன சார் எழுதணும்?
உன்னை பத்தின ஃபுல் டீட்டெயில் எழுது. உன்னை ஏவன் அடிச்சான் அவனை பத்தின ஃபுல் டீட்டெயில் எழுதணும்.
இவனை பற்றி டீட்டெயில் தெரியும் சார், அடிச்சவனை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியாது சார்.
எவ்வளவு தெரியுமோ அவளை எழுதுனா போதும். இந்தா இதில் எழுது.
இவன்கிட்ட கொழுத்து எழுதி வைக்கிறேன் சார்.
சரி, நான் போயிட்டு வரேன், எழுதி வைங்க.
உட்காருங்க உட்காருங்க. என்ன எழுதுறீங்க?
Complaint madam.
ஆ,
madam ஒரு பேப்பர் கொடுங்க மேடம், கம்ப்ளைண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மேடம்.
எதுக்கு கம்ப்ளைண்ட்டை கம்ப்ளீட் பண்றதுக்கா? இது வரைக்கும் என்ன எழுதுன காட்டு.
பெயர் ஓகே, வயது ஓகே, நிறம் கருப்பு, பாட தெரியும், ஆட தெரியும், உயரம் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு, எடை அறுபத்தேழு கிலோ. டேய், நீ கம்ப்ளைண்ட் எழுதுனியா இல்ல பொண்ணு பாக்குற எழுதுனியா?
கம்ப்ளைண்ட் தான் மேடம். சார் தான் மேடம் டீட்டெயில் எழுத சொன்னார். அதுதான் மேடம் அவன் எழுதிட்டு இருக்கான்.
எழுதுனது போதும், என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லுங்க.
என்கிட்ட ஒருத்தர் காசு வாங்கிட்டான் மேடம். போய் கேட்டேன், பணம் தரல, அடிச்சுட்டான் மேடம்.
ஆ, இப்ப சொன்னேன்ல, அதே எழுதிட்டு உன் அட்ரஸ் அவன் அட்ரஸ் எழுதி கொடு. என்ன தேடிட்டு இருக்கீங்க?
மேடம், நாளைக்கு கோர்ட்டு போகணும்ல, அது எந்த ஃபைல்னு பார்த்துட்டு இருந்தேன் மேடம். மேடம், ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்களே, அவங்க எங்க?
அவங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அடிச்சவனோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அவனை போய் கூட்டு வந்து விசாரிங்க.
காட்டுங்க madam. Okay madam, okay madam. நீ என்னடா அவ்வளோ பெரிய ரவுடியாடா?
சார் நான் என்ன சொல்கிறேன்னா,
நீ சொல்றதை நான் கேட்கணும். ஆ,
சார் நான் அப்படி சொல்ல சார்.
வேற எப்படி சொல்லுங்க சார், நான் கேட்டுக்கிறேன்.
சார் சார் என்னை விட்டுருங்க சார்.
நான் கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு, இல்ல முட்டிக்கு முட்டி பேத்துருவேன்.
கேளுங்க சார், சொல்கிறேன் சார்.
ம், அவனை நீ அடிச்சியா?
முதல்ல என்ன நடந்ததுன்னா
ஓ, எழுத்து எழுத்து பேசுவியா நீ?
சார் அப்படி இல்லை சார், அப்படி இல்லை சார்.
ஏய், அவனை நீ அடிச்சியா?
சார் அதான் சார் சொல்கிறேன்.
வேற எதுவும் சொல்ல வேணாம், அவனை நீ அடிச்சியா?
ஆமாம் சார், அடிச்சேன் சார்.
எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே சொல்வ அவனை அடிச்சேன்னு.
நீங்கள் தானே சார் கேட்டீங்க.
ஆ, மிரட்டி கேட்ட பிறகு பதில் சொல்ற நீ.
சார் இப்போவாவது நான் சொல்கிறத கேளுங்க சார்.
ஓ, நீ எதிர்த்து பேசுவ, அவனை அடிப்ப, இப்ப நீ சொல்றதை நான் கேட்டுக்கணும், அதுக்குதான் இந்த ஸ்டேஷன்ல இருக்கேன்.
இல்லை சார், இல்லை சார், நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் சார்.
ஆ, நடிக்கிறியா இப்போ? காலையில அவனை அந்த அடி அடிச்சுட்டு இப்ப எது சொன்னாலும் கேட்டுக்கிறோம் சார். என்னன்னா கேன நினைச்சியா? முட்டிக்கு முட்டி பேத்துருவேன்.
அப்படிலாம் இல்லை சார், அவனை நான் ஒரே ஒரு அடிதான் சார் அடிச்சேன்.
நீ ஒரு அடி அடிச்சாலும் சரி, பத்து அடி அடிச்சாலும் சரி, தப்பு தப்பு தான். அப்படியே பூட்டு காலால மிதிப்பேன். பூட்டு போடல, அதனால உன்னை விட்டு வச்சிருக்க.
சார் நான் என்னதான் சார் தப்பு பண்ணேன்?
இந்த பாருடா, இப்பதான் அடிச்சேன்னு அதுக்குள்ள நான் என்ன தப்பு பண்ணேன்ற? டேய், மாத்தி மாத்தி பேசுறேன் என்கிட்ட, முட்டி முட்டி பேத்துருவேன்.
சார் நான் ஏன் அடிச்சேன்னு கேளுங்க சார்.
ஆ, உன்னை கேட்டுதான் நான் தெரிஞ்சுக்கணும். நான் போலீஸு, எனக்கு தெரியாதா ஏன் அடிச்சிருப்ப, எப்படி அடிச்சிருப்பேன்னு? உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் கேவலமா போயிட்டேனா?
சார் நான் அப்படி சொல்ல சார்.
ஏன் சொல்லு சொல்லு. ஏமாந்தவங்க கிட்ட அடிப்ப, இங்க வந்து அப்படியே நடிப்ப.
சார் நான் அடிக்கவும் இல்லை நடிக்கவும் இல்லை சார். நான் சொல்றத கொஞ்சம் காது குத்தி கேளுங்க சார்.
ஏய், எஸ்ஏ சொல்றதையே நான் கேட்க மாட்டேன், நீ எல்லாம் சொல்றத கேட்கிற அளவுக்கு என் தலையெழுத்து ஆகி போச்சு பாத்தியா?
ஐயோ, நான் ஒண்ணு சொன்னா அவர் ஒண்ணு புரிஞ்சுக்கிறாரு.
யாரை கூப்பிட போற? கூப்பிடு. தண்ணியில காட்டுதுன்னு மாத்துட்டோம். நான் பல ஸ்டேஷன் பார்த்தேன், அனுப்பு. யாரை கூப்பிட்டு போற? கூப்பிடுப்பா, கூப்பிடு.
நான் எப்ப சார் சொன்னேன் உங்களை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துவேன்னு?
ஓ, வேலையை விட்டே தூக்கிடுவேன்றியா?
சார், நான் சொல்லாதெல்லாம் நீங்களே ஏன் சார் கற்பனை பண்ணிக்கிறீங்க?
சரிப்பா, நான் கற்பனை எல்லாம் பண்ணிக்கல. இப்ப சொல்லு, நீ ஏன் அவனை அடிச்ச?
சொல்றேன் சார். காலையில அவன் என்னை கூப்பிடறதுக்காக என் வீட்டுக்கிட்ட வந்தான் சார். நானும் வெளியே வந்தேன் சார்.
வந்த உடனே அவனை போட்டு அடின்னு அடிச்ச, கரெக்டா?
சார், என்ன சொல்ல விடுங்க சார்.
வந்த உடனே நான் என்ன சொன்னேன்? எதிர்த்து எதிர்த்து பேசாதன்னு சொன்னனா இல்லையா? இப்ப சொல்லு, அவனை எதுக்கு நீ அடிச்ச? டேய், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லாம தலையை குஞ்சிட்டு இருக்கிய. ம், இப்ப சொல்லு.
சார், நான் சொன்னாலும் திட்டுறீங்க, சொல்லனாலும் திட்டுறீங்க. இப்ப நான் என்ன சார் பண்றது?
ஓ, என்னையே கேட்கிற, இப்ப நான் என்ன சார் பண்றதுன்னு எதிர்த்து எதிர்த்து பேசுற நீ. இந்த ஸ்டேஷன்ல என் பேரை கேட்டால ஆத்துரு இல்ல. Yes sir.
என்ன இங்க வச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைன்னா ஓடிடுவான் சார் அவன்.
என்ன கேஸு?
சார், இவன் ஒருத்தன் போட்டு அடிச்சான் சார், பயங்கரமான ரவுடி சார் இவன்.
கடமை, அந்த சேர்ல எடுத்து போடுங்க.
சார், நான் ரவுடிலாம் இல்லை சார். நான் சொல்றதை நீங்களாச்சும் கொஞ்சம் கேளுங்க சார்.
ஏய், எழுத்து எழுத்து பேசுவ நீ?
கடமை, கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன நடந்தது சொல்லுப்பா.
சொல்லுப்பா சொல்லு. காலைல வந்து கூப்பிட்டான், நான் ரெண்டு அறை விட்டேன்னு சொல்லு.
என்னப்பா இவர் சொல்றது கரெக்டா?
இல்லை சார்.
இல்ல சாரா, என்கிட்ட அப்படிதான்டா சொல்லியிருந்த.
கடமை, அவர் சொல்ல விடுங்க.
ஒருத்தன்ட்ட நான் கடன் வாங்கியிருந்தேன் சார். அது திருப்பி கேட்க காலைல வீட்டுக்கிட்ட வந்திருந்தான் சார். நான் அப்புறம் தரேன்னு சொன்னேன் சார். அசிங்க அசிங்கமா பேசினான் சார். அப்பவும் நான் அப்புறம் தரேன் அப்படின்னு சொன்னேன் சார். திடீர்னு பட்டாருன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான் சார். வலி தாங்க முடியாம அவனை திருப்பி ஒரே ஒரு அடிதான் சார் அடிச்சேன்.
சார், இவ்வளவு விவரமா என்கிட்ட சொல்ல சார். இவன் அடிச்சதை மட்டும் தான் சார் என்கிட்ட சொன்னான்.
இதே தான் சார் நானும் சொல்ல வந்தேன். என்னை பேசவே விடல சார். அதுக்கப்புறம் ஏத்து பேசுவியா ஏத்து பேசுவியான்னு கேட்டார் சார். அப்புறம் அவன் அடிச்சியான்னு கேட்டார் சார். ஆமான்னு சொன்னேன் சார்.
கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும்ல.
ஆமா சார், பணம் வர வேண்டியது இருந்துச்சு, வந்தோடனே திருப்பி கொடுக்கலான்னு இருந்தேன் சார்.
சார், நான் டீட்டெயிலாக கேட்டாலும் தப்புன்றீங்க, நானா என்கொயரி பண்ணி உண்மையை வர வச்சாலும் தப்புன்றீங்க. நான் என்னதான் சார் பண்றது?
சார், காலையில தானே இவரை பார்த்து பிரில்லியண்டா பேசுறாருன்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா, இப்படிதான் எல்லா கேஸையும் பண்ணிட்டு இருக்காரு.
சரிப்பா, இப்போ கடமை, உங்களை மாதிரி ஒரு சில போலீஸ் இருக்கிறதுனால ஒட்டுமொத்த போலீஸுக்கும் கெட்ட பேர்.
பேரு தான் கடமை, ஒழுங்கா ஒரு வேலையும் செய்யறது இல்ல.